ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஐந்தாம் பத்து இரண்டாம் திருமொழி பத்தாவது பாசுரம். இந்த திருமொழியின் கடைசி பாசுரம். காவி பெருநீர் வண்டன் கண்ணன் மேவித் திகழும் கூடலூர் மேல், கோவை தமிழால் கலியன் சொன்ன பாவை பாட பாவம் போமே. காவி பெருநீர் வண்டன் கண்ணன் மேவித் திகழும் கூடலூர் மேல், கோவை தமிழால் கலியன் சொன்ன பாவை பாட பாவம் போமே. காவி பெருநீர் வண்ணன், கரு கருநெய்தற்பூ போலவும் கடல் போன்ற நிறத்தையும் உடைய கண்ணன், நிறத்தை நிறத்தை உடையவன் கண்ணன் மேவித் திகழும், அவன் விரும்பி நித்தியவாசம் செய்கின்ற கூடலூர் மேல், கூடலூர் என்ற இந்த திவ்ய தேசத்தின் மேல், ஆடுதுறை பெருமாள்னு சொல்கிறது இந்த காலத்து வழக்கம். காவி பெருநீர் வண்ணன் கண்ணன் மேவித் திகழும் கூடலூர் மேல், கோவை தமிழால் இனிய தமிழால் நன்கு கோர்க்கப்பட்ட சொற்களையுடைய தமிழால் கலியன் சொன்ன திருமங்கை ஆழ்வார் அருளி செய்த பாவை பாட, இந்த பத்து பாசுரங்களை பாட பாவம் போமே, பாவங்கள் தொலைந்து போகும். அவ்வளோதான் சொல்கிறார். கோவை தமிழால் கலியன் சொன்ன பாவை பாட, இந்த பாசுரங்களை பாட ஓத பாவம் போமே, பாவங்கள் தொலைந்து போகும். அவ்வளோதான் சிம்பிள் பாசுரம், படிக்கலாம்னு நினைக்கிறேன். காவி பெருநீர் வண்ணன் கண்ணன் மேவித் திகழும் கூடலூர் மேல், கோவை தமிழால் கலியன் சொன்ன பாவை பாட பாவம் போமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.